Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் சார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த விஜயோடைய கரூர் மாநாட்டுக்கு பின்னாடி தமிழகத்துல அரசியல சூடு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் கோர்ட்ல ஹியரிங் போயிட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் வந்து ஏன் விஜயை வந்து நீங்க கைது செய்யலை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. விஜய் அவர்களும் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய பார்வை?
திமுக எல்லாரும் இப்ப விஜயை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்கிறார். ஓகே, இது ஒரு நடக்கக்கூடாத ஒரு துயர விபத்து, ஒரு துயர சம்பவம். ஸோ இந்த நேரத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது எதனால் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை அரசு வந்து அறியத்துக்கோசம் அந்த ஒரு நபர் ஆணையத்தை போட்டிருக்காங்க. அவங்க அவங்க விசாரணையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது நடந்துட்டு இருக்கிறப்ப இப்போ திருமாவளவன், நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். திருமாவளவன் அவர்கள் திடீர்னு என்னைக்கும் இல்லாத இப்போ வந்து இது திமுக மீதும் முதல்வர் மீதும் ஒரு அதிருப்தி அவர் வெளிப்பட்டிருக்காரு. ஏன் வந்து விஜயை வந்து கைது பண்ணல, விஜய்க்கும் திமுகவுக்கும் எதனா ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இது புரிஞ்சிக்கிறது முடியும். அது ஓப்பனா கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவர் எங்க விஜய் வேற மாதிரி அவர் திட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, RSS உடைய ஏஜென்டா தான் விஜய் இருப்பாரு, திமுக
இல்ல, அதுக்கு முன்னாடி RSS சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இது சுட்டி காட்டியிருக்காரு வந்து திமுக அது விஜய்க்கும் திமுகவுக்கும்
ஒரு காவல்துறைக்கும் தான் சொன்னாரு, திமுகக்குன்னு சொல்லல அவரு.
இருக்கிற மாதிரி தான் நான் ஏதோ ஒரு இதுல பார்த்த மாதிரி தான் இருந்தது.
இல்ல, அது நியூஸா படிக்கும்போது அப்படிதான் புரிஞ்சது. ஆனா அவர் சொன்னது வந்து காவல்துறை ஏன் விஜய் மேல வழக்கு பதிவு பண்ண,
அதை விஜய் மேல அரெஸ்ட் பண்ணல, ஏன் வழக்கு போடல, எதனா வந்து ஒரு ரகசிய இது இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு தொல் திருமாவளவன். இதை பாக்குறப்ப என்னன்னா அவருக்கு ஒரு பயம் வந்து போச்சு. திருமாவளவனுக்கு எங்க இப்ப வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள், வரக்கூடிய செய்திகள்லாம் பாக்குறப்ப காங்கிரஸ்ல கொஞ்சம் இவருக்கு வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு ராகுல் காந்தி பேசியிருக்கார். முன்னாடியே வந்து காங்கிரஸும் தாவாக்காவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா பல்வேறு யூகங்கள், செய்திகள், அதாவது திரைமறைவு பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கும் பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்குது. விஜயும் காங்கிரஸும் ஒன்றாக இணைந்து விட்டால் திருமாவளவன் அவர்கள் தனித்து விடப்படுவார். அவருக்கு வந்து அப்ப வந்து யாருமே இருக்காது. இப்ப காங்கிரஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா ஏதோ ஓடிட்டு இருக்கிறாரு, அப்ப இவர் தனித்து விடப்படுவார், இவருக்குன்னு எதுவும் இருக்காது அப்படின்ற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக அவர் வந்து இது போல சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன் விஜய் பேர்ல நீங்க வழக்கு பதிவு பண்ணல, ஏன் இதை வந்து நீங்க அவர் அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்ப திருமாவளவன் வந்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அவருடைய செயல்பாடுகள், அவர் திமுக உறுப்பினர் அட்டை வாங்கிடலாம், அது போலதான் ஒரு சில சமயத்துல அது போல சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் கூடுதலா அவரோட இதுல ரொம்ப நுண்ணிப்பா பார்த்தா அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் போன்றவர்களை RSS இயக்கி வருது அப்படின்ற அவர் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்றேன்னா, டெல்லியில எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சி வந்து பின்னாடி பாஜக வந்திருக்கோ அது மாதிரி அதிமுகவையும் மெல்ல கரைத்து பாஜக தமிழ்நாட்டில் வந்துவிடும், அதுக்கான ஏஜென்டா தான் விஜய் ஒர்க் பண்றாரு அப்படின்ற மாதிரி திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்காரு.
ஏங்க இவ்வளவு நாளா சொல்லாத இப்ப வேணா திடீர்னு RSS இது பண்றது? நான் சொல்றேன், திமுக கூட தான் RSS இயக்குதுன்ற. ஏன் இப்ப காயின், ஒரு கலைஞருடைய காயின் வெளியிட்டு இருந்தப்ப ராஜ்நாத் சிங் அங்கேருந்து வந்து வெளியிட்டு இது பண்ணாரு, அப்ப தெரியலையா? அப்ப சொல்லலையே ஏன் திமுக வந்து RSS இயக்குதுன்னு சொல்லிட்டு? இங்கேருந்து மோடி வந்திருந்தப்ப வெள்ளை கொடையை போட்டு காட்டு சமாதானம் போய் இது பண்ணாங்களே, அப்ப RSS இயக்குதுன்னு சொல்ல தெரியலையா திமுகவை? இது வந்து நிச்சயமா, அதாவது இவர் வந்து கொள்கை ரீதியா பிஜேபியும் திமுகவும் எதிர்த்திருக்கார், அவர் எப்படி RSS இயக்க முடியும்? அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். அவர் வந்து என்ன ஒரு கன்ஃபியூஷன்ல அவர் என்ன சொல்றோன்னு தெரியாத அவரை அறியாம இது போலாம் சொல்லி RSS எப்படிங்க இயக்க முடியும்? RSS வந்து என்னத்துக்கு விஜய் அவர் இயக்கத்துல அவங்களுக்கு RSSக்கு என்ன லாபம்? விஜய் RSS இயக்கினால் RSSக்கு என்ன லாபம்? இதெல்லாம் வந்து சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தா தான் பார்க்கிறேன். நிச்சயமாக RSS வந்து என்னத்துக்கு தலையிட போறாங்க? RSSக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படியே இவருடைய வாதத்துக்கு எடுத்துட்டா கூட, அப்படியே திருமாவளவன் சொல்ற மாதிரி இவருடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கூட, RSS இயக்கம் என்ன? அது என்ன தீவிரவாத இயக்கமா? RSS இயக்கம்ன்றது அதுவும் ஒரு இயக்கம். அதுவும் வந்து பல்வேறு தருணங்கள்ல மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பேரிடர் காலங்கள்ல நிறைய பல்வேறு சேவைகள் அரசு செய்வதற்கு முன்னாடி அவங்க வந்து பேரிடர் காலத்துல போய் முன்னிருந்து களப்பணியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏன் இப்ப வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க? RSS தீண்டத்தகாத ஒரு இயக்கமா இல்ல தீவிரவாத இயக்கமா? எது எடுத்தாலும் இதே போல RSS இயக்கம், RSS இன்னைக்கு 100 ஆண்டுகள் கடந்து வெற்றி நடை போட்டிருக்கிறது RSS இயக்கம். இது வந்து மற்ற எந்த ஒரு இயக்கமா அது போல பண்ணிருக்குதாங்க. அது வேணும்ட்டே வந்து பிஜேபி உள்ள வந்துடும், RSS உள்ள வந்துடும், மதவாதம் அப்படின்லாம். இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்வது அது நான் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அரசியல் செய்வது. ஆனால் இதையே வைத்துக்கொண்டு இவங்க வந்து இவ்வளவு நாளா அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறது பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நகைப்புக்குரியதாக தான் இருக்கு.
முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத்துக்கு வராத நரேந்திர மோடி, அதே மாதிரி மணிப்பூருக்கு போகாத நரேந்திர மோடி அவர்கள் வந்து இங்க மட்டும் உண்மையறியும் குழு எதுக்கு அனுப்பணும், இங்க தமிழ்நாட்டுல வந்து 26 எலெக்ஷன் வருது, எலெக்ஷனை டார்கெட் பண்ணி தான் இவங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதே கேள்வி முதல்வருக்கு திருப்பி வைக்கிறேன். முதல்வர் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலே 63 நபர்கள் உயிரிழந்தார்கள். அதுக்கு அது வந்து இன்ஃபேக்ட் அரசு தான் அந்த இதுக்கு பொறுப்பு முழுக்க இது பண்ணிட்டு இருக்கணும். அது தவறு, அரசுனுடைய தவறு. அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அரசு வந்து அவங்களுடைய மெத்தன போக்கினால் 63 நபர்கள் உயிரிழந்தார்கள். இது குறித்து சட்டசபையில அதிமுகவுடைய உறுப்பினர் எழுத்துப்பூர்வமாக இது போல கள்ளச்சாராய விற்பனை நடக்கிறதுன்னு சட்டசபையில் எழுத்துப்பூர்வமாக சபாநாயகருக்கு அதை வந்து எழுதி கொடுத்து இதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்லி இது பண்ண அதெல்லாம் புறந்தள்ளி விட்டு இந்த நிகழ்வு ஏற்படுது. அப்ப அப்ப முதல்வர் போகாதவர் இப்ப உடனே இரவோடு இரவாக விஜயுடைய இதுக்கு போய் பார்க்கறது பாராட்டுறேன், முதல்வர் போறது பாராட்டுறேன். ஆனா இதுவும் அரசியல் காரணத்துக்கோசம் தான் அவர் பண்ணியிருக்காரு. எப்ப பிஜேபி அரசியல் காரணமும் இப்ப முதல்வர் அரசியல் தேர்தல் வருது, நம்ம போய் பார்க்கணும்னு தான் போயிருக்கிறாரு. ஏன் துணை முதல்வர் இங்கேருந்து துபாய் போயிருக்கிறவரு தனி விமானத்துல வந்துட்டு பார்த்துட்டு போட்டோலாம் எடுத்து திருப்பி அதே தனி விமானத்துல போயிருக்கிறாரு. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் வந்து அரசியல் தானே. இதே கேள்வி ஏன் துணை முதல்வருக்கு பொருந்தாதா? இது கேட்கறதுக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணிக்கணும். அது பிஜேபி வந்து இது போல பண்ணிருக்காங்கன்னா தேர்தலுக்கோசம் இருக்கலாம், எல்லாமே இந்த தேர்தல் இவர் பிஜேபி சொன்னா இவர் பேர்லயும் குறையா இருக்குதுங்க. இவரே வந்து 63 உயிரிழப்புகள் கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயத்துல இவர் போய்க்கணும், அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்று செஞ்சிருக்கணும். இவரு போகலையே அதுக்கு. ஏன் அதே போல பாத்தீங்கன்னாக்கா அந்த வேங்கை வயலுக்கு முதல்வர் போவே இல்லையே, அதுக்கெல்லாம் இவர் வந்து போயிருக்க வேண்டுமே, போய் பார்த்து இது பண்ணிருக்க வேண்டுமே. அதுக்கெல்லாம் எதுக்குமே போகாத இப்ப இந்த இதுல இரவோடு இரவாக முதல்வர் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு போறது எதை நோக்கி? அரசியல் தான். இதுவும் அரசியல் தான். நீங்க பிஜேபி அரசியல் செய்வதா இருந்தால் முதல்வர் செய்வதும் அரசியல் தான். ஏன் தன்னுடைய மகன் துணை முதல்வர் திரு உதயநிதி ஏன் இந்த கேள்வி கேட்க மாட்டேன்றாரு?
இல்ல, உதயநிதி கள்ளக்குறிச்சிக்கும் வந்திருந்தாரு, கரூருக்கும் வந்திருந்தாருல்ல.
வந்திருந்து அவர் வந்து பேட்டி கீட்டி எதுவுமே கொடு இது பண்ணீங்களே, இந்த இதுக்கு ஏன் வந்துட்டு உடனே ஒரு மணி நேரம் வந்து உடனே ஏன் போயிட்டாரு? அந்த அவருடைய சுற்றுப்பயணத்தை இவ்வளவு தூரம் அக்கறையா இருக்கக்கூடிய, மக்கள் மீது அக்கறையா இருக்கக்கூடியவர் ஏன் துணை முதல்வர் வந்து இருந்து பார்த்துட்டு பேட்டியெல்லாம் கொடுத்து அந்த நிவாரண நிதியெல்லாம் அவரே இருந்து கொடுத்துருக்கலாமே துணை முதல்வர், ஏன் அதை செய்ய இது பண்ணிட்டு இருக்கிறார் அவர் துணை முதல்வர்?
இல்ல, அது திமுக தரப்புல இருந்து அமைச்சர்கள் வந்தாங்க.
அடுத்து வரக்கூடிய பிரதமர் இது முதல்வர் வேட்பாளராக இவரே தான் எல்லாரும் வந்து திமுக எல்லாரும் இது பண்ணிருக்காங்க, ஸ்டாலினுக்கு அடுத்தது இவர் தான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் அது வந்து தெரிஞ்சதுதான். அப்படி இருக்கப்பட்டவர் ஏன் அப்ப இன்னும் கூடுதல் பொறுப்போடு அவர் வந்து இருந்து இது பண்ண வேண்டியதுதானே? ஏன் இப்ப வந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு ஏன் இது வரைக்கும் அவர் இன்னும் வரலைங்க, இன்னும் துபாயில தான் இருக்காரு, இது வரைக்கும் இன்னும் வரவே இல்லை. நம்ம இந்த பேசியிருக்கிற இந்த நொடி வரைக்கும் வரவே இல்லை. அன்னைக்கு வந்து இது பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் ஏன் இது ஆகல? ஒரு துணை முதல்வரா இருக்கிறவர் முதல்வர் அவரு வயது முதிர்ந்துருச்சு, அவரு பாவம் பல்வேறு வேலைகள் பலுவெல்லாம் இருக்கும்.
ஒரு
ஏன் இவர் வந்து எடுத்து லீட் பண்ண வேண்டியது தானே? ஏன் இவரே இந்த இதுவா இருந்துட்டு இருக்கிறாரு? கேள்வி கேட்கணுமேன்னு கேட்கக்கூடாது. வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கேட்கக்கூடாது.
இல்ல, இப்போ இந்த கேள்வி நான் மறுபடியும் கேட்கிறேன். இந்த மாதிரி துணை முதல்வர் வந்தார், முதல்வர் வந்தாருங்கிறத தாண்டி அங்க களத்துல தேவையான நிவாரண நிதிகள் போதானா அது நடக்குது. கோர்ட்ல கேஸ் வந்து வேகப்படுத்திருக்காங்க. அதே மாதிரி மக்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்காங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவங்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்காங்க. என்னென்னலாம் ஒரு அரசு வந்து செய்யணுமோ இந்த டிசாஸ்டருக்கு அதெல்லாம் வந்து திமுக அரசு செஞ்சிருக்கு.
அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக சுட்டி காட்டியிருக்கார். நேற்றைக்கு கூட அவருடைய பிரச்சாரத்தை சுட்டி காட்டியிருக்கார்.
இங்க இருக்கக்கூடிய இந்த இதுக்கு மொத்த இழப்பு இன்றைக்கு கூட சற்று முன்னர் கூட உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச் அமர்வு சற்று முன்னாடி கூட அவங்க கூட சுட்டி காட்டுங்க, அரசுக்கு தன்னுடைய மக்களை பாதுகாப்பதற்கு அனைத்து பொறுப்புகளும் இருக்கிறது, பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ரெண்டாவது, இப்ப விஜயோடைய அந்த கொடுத்திருக்கிற அந்த இடத்த போதுமான பாதுகாப்பெல்லாம் போட்டு இது பண்ணணும், அது செய்ய தவறியது எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த நேற்றுக்கு இருந்து இதுல பாதுகாப்பு சிறப்பாக இருக்கிறது, இதே பாதுகாப்பை ஏன் நீங்க வந்து அவருக்கு கொடுக்க தயங்கினீங்க, ஏன் நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்க? நேற்றுக்கு அவருடைய பரப்புரையில தெள்ள தெளிவா கேட்டிருக்கிறார். நீங்க இதே போல பாதுகாப்பு ஒழுங்கா போட்டிருந்தீங்கன்னா அந்த 41 உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாமே, தவிர்த்திருக்கலாமே, இது பாதுகாப்பு குறைபாடு தான் திருப்பி திருப்பி சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பரப்புரையில சொல்லிட்டே இருக்கிறார். இது வந்து ஏன் அரசு வந்து இது பொறுப்பு ஏற்றுக்க மாட்டேன்றாங்க? அவங்க அப்படியே தூக்கி விஜய் மேலதானே பழிய போடுறாங்க. இது பாத்தீங்கன்னா பொறுப்பு வந்து அரசுக்கும் இருக்கிறது, தவாகா கட்சி அவங்களுக்கும் இருக்கு பொறுப்பு, ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, திமுக இருக்கிறவங்களாம் விஜய் தான் மொத்தம் அப்படின்னு பழி அவர் பேர்ல போட பாக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே இதுல வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டி காட்டியே இருக்கிறார். இது ஏன் அரசு வந்து இப்படி வந்து ஒரு ஓல வஞ்சனை, அவர் இன்னும் குறிப்பிட்ட ஏன் ஓல வஞ்சனை செய்யறாங்க அப்படின்ற அந்த வார்த்தையை அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். நேற்றுக்கு அவருடைய தேர்தல் பிரச்சார தர்மபுரியில போறப்ப இதையும் சுட்டி காமிக்கிறார் அவர் வந்து. ஸோ இதை பாக்குறப்ப திருப்பி நான் அதே மீண்டும் மீண்டும் அதே புள்ளிக்கு தான் வருகிறது. நீங்க மற்றவங்களை குறை சொல்றப்ப உங்களுடைய இது நியாயம் இருக்கா அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து குறை சொல்றாரு, நிறைய விஷயங்கள் அவர் சொல்றாரு. அதுல குறிப்பா ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஏன் ரெவன்யூ செக்ரட்டரியை வந்து பேச வர்றீங்க, ஒரு நபர் ஆணையம் போட்டுட்டீங்க, கோர்ட்டுக்கு போயிடுச்சு, ஏன் ரெவன்யூ செக்ரட்டரி தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோடைய செக்ரட்டரியாகவும் இருக்காங்க, ரெவன்யூ கம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோட செக்ரட்டரியா இருக்காங்க அமிர்தா ஐஏஎஸ் அவங்க தான். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வரும்போது அவங்க வர்றதுன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானே. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்திருக்காரு, அவருக்கும் இது எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கும். இதுவும் ஒரு வீண் அரசியல், பழி போடுற திமுக மேல பழி போடக்கூடிய ஒரு விஷயமா மட்டும்தானே இருக்கும்.
எங்க தமிழக அரசியல்ல இதுவரைக்கும் இது போன்ற நிகழ்வுகள்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இது போல செய்தி ஒரு செய்தி தொடர்பாளராக, ஒரு கட்சியின் செய்தி தொடர்பாளராக சொல்லக்கூடியது இப்பதான் முதல் முறை.
இது டிசாஸ்டருக்கு அவங்க வந்து பேசுறாங்க.
ஏங்க இது வந்து டிசாஸ்டருங்களா? இது விபத்து. This is not disaster. தயவு செய்து சொல்லாதீங்க, இது டிசாஸ்டரே கிடையாது. டிசாஸ்டர் வந்து இயற்கை மூலியமா வரக்கூடியது டிசாஸ்டர். இது ஒரு அரசினுடைய மெத்தன போக்கு, அரசினுடைய ஒரு இர்ரெஸ்பான்சிபிள்னால வந்த இந்த விபத்து. இது வந்து டிசாஸ்டர் கிடையாது, இது விபத்து. சோ தயவு செய்து நீங்க டிசாஸ்டர் டிசாஸ்டர் சொல்லி இது பண்ண வேண்டாம். நீங்க வந்து இது வந்து விபத்து. இந்த இதுக்கு வந்து ஏன் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடியது இது வந்து நீங்க வந்து ஏன் இதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தை சம்பந்தப்பட்ட ஏன் முதல்வர் கொடுக்கல, ஏன் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் கொடுக்கல, ஏன் எம்எல்ஏக்கள் கொடுக்கல? அவங்க தான் வந்து மக்கள் பிரதிநிதிகள். ஆபீசர்ஸ் யாரும் மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது.
இதே அதிமுகவுடைய காலகட்டத்தில் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகும் போது பார்த்தீங்கன்னா கோவிட் டயத்துல பீலா அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் காலங்காலமாக தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தானே. திமுக அதிமுக வந்து நிர்வாகம்னு வரும்போது ரெண்டு பேரும் ஒரே விஷயம் தான் செய்றாங்க. இல்லை திமுக மட்டும் குறை சொல்றது அப்படின்றது எப்படி கரெக்டா இருக்கும்?
இல்லைங்க, அதாவது அந்த ஒப்பீடு கரெக்டா இருக்கும். You have to compare apples to apples, not from apples to onions. So அப்போ கோவிட் நேரத்தில் அவங்க வந்து அவங்களுடைய ரெஸ்பான்சிபிள் அதிகாரியா இன்றைக்கு கோவிட்னுடைய எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க, அந்த புள்ளி விவரங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கறது அரசுனுடைய கடமை, அதிகாரியுடைய கடமை. அதுதான் அவங்க செஞ்சாங்க. மற்றபடி இந்த பாலிசி டெசிஷனோ எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த இதில் தலையிடுறது கிடையாது. It's only statistical information. இதுவே அவங்க ஸ்டாட்டிஸ்டிக் இந்த இதுல காவல்துறை ஏடிஜிபி அவங்க சொல்லியிருக்கிறார்ல புள்ளி விவரங்கள்லாம், நாங்க இவ்வளோ போலீஸ்க்கு ஒரு பாதுகாப்பு வழங்கியிருக்கோம், 500 பேர் 200 பேர் அப்படின்னு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் அவருக்கு கொடுக்க வேண்டியது அது கரெக்ட், அது ஏற்றுக்கொள்கிறது.
ஆமாம், 500 பேர்
ஆனா நியாயப்படுத்துவது ஒரு இது வந்து நியாயப்படுத்துறதுன்றது கிவிங் அ ஜஸ்டிபிகேஷன், இவங்க தான் அப்படின்ற நியாயப்படுத்தி இவங்களால தான் இது ஆச்சுன்றது சொல்றதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. ஸோ நீங்க எப்படி அதை வந்து நியாயப்படுத்தி தவறு உங்க பேர்ல இல்லைன்றது சொல்லலாம். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல், அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சியில் அமரக்கூடிய அந்த கட்சி தான் சொல்லணும் அப்படின்றதுதான் மெயினா இங்க பார்க்கணுமே ஒழிய இந்த இதெல்லாம் நம்ம கம்பேரிசன் கிடையாது.
இல்லை, எல்லா மினிஸ்டர் இப்போ செந்தில் பாலாஜியும் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி அன்பில் மகேஷும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அவங்களும் கொடுத்து தானே இருக்காங்க, கொடுக்காமலாம் இல்லையே.
செந்தில் பாலாஜி எப்ப பிரஸ் மீட் கொடுத்தாரு? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பினோன்னு அடுத்த நாளே கொடுத்தார். அவருடைய ஆக்ஷனுக்கு ரியாக்ஷனாக செந்தில் பாலாஜி கொடுத்தார். வரவேற்கிறேன், செந்தில் பாலாஜி கொடுத்திருக்காரு, கரெக்ட். அவருடைய இதெல்லாம் கரெக்டா கொடுத்து கொடுத்து எல்லாம் அவரும் அகைன் பாத்தீங்கன்னாக்க இது போல ஜஸ்டிபிகேஷன் தான் கொடுக்குறாரு.
கூடுதலா என்னன்னா, இப்போ திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய வீரியமும் அதிமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதோட வீரியமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு ஒப்பீடு லெவலில் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. எதிர்கட்சியா வரும்பொழுது திமுக அளவுக்கு இன்னும் ஸ்டாலினோடைய ஒரு பெரிய போராட்டமோ இல்லை ஸ்டாலின் அரசுக்கு ஒரு தலைவலி கொடுக்குற விஷயமா எதுவும் செய்யற மாதிரி தெரியல. பல விஷயம் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல இருந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த கரூர் மரணத்தை வரைக்கும் ஒன்றும் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல தவறுதோ.
இன்றைக்கு இந்த கரூர் விஷயம் வந்து மொத்த திமுகவின் நரேட்டிவையே மாத்திட்டார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் அன்னைக்கு கரூர்ல போய் பார்த்துட்டு களத்திற்கு இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து உயிரிழந்த அந்த குடும்பங்களை பார்த்து பேசி இது பண்ண உடனே பத்திரிகையாளர் சந்திப்புல பேசின உடனே மொத்த நரேட்டிவ் மாறி போச்சு. இன்றைக்கு ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் மற்ற எல்லா பொதுமக்களுமே வந்து இவர் சிறப்பா செயல்படுறார் அப்படின்ற மாதிரி அந்த நரேட்டிவ் அதுக்கு முன்னாடி வர வரைக்கும் கம்ப்ளீட்டா எல்லாமே வந்து தாவாக்கா பேர்ல தான் ஒரு பழி போட்டு இது பண்ணிருந்தார். இவர் வந்த உடனே the entire narrative சேஞ்ச் ஆகி போச்சு. அதுக்கப்புறமா தான் விளக்கம் கொடுக்குறாங்க.
இல்லை, கூடுதலா கவனிச்சு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிற மாதிரி தெரியுது. தவெக பிஜேபி கூட்டணி எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருளும் இருக்குது. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாஃப்ட் கார்னர்ன்றது நீங்க இருக்கிறீங்க, பட் ஒரு மனிதாபிமானத்துடன் ஒரு மனித நேயத்துடன் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. ஆனால் இப்ப இதெல்லாம் பார்த்தோன்னே விஜய் வந்து ஒரு நல்ல இதுல இருந்து தெரிஞ்சிட்டு இருப்பார். அவர் வந்து இது வந்து அரசியல் என்பது சினிமா போல கிடையாது என்ன அதை புரிஞ்சிட்டு இருப்பார். இந்த இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் அந்த திமுகவை அகற்றக்கூடிய சக்திகள் யார்? அந்த அரசியல் கட்சிகள் திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் அது ஒரே ஒரு கட்சியினால் தான் முடியும். அதுதான் அண்ணா திமுக. அண்ணா திமுகவில் மட்டும்தான் திமுகவை எதிர்கொண்டு இந்த அரசியலிருந்து அவர்களை அகற்ற முடியுமே. அது தாவாக்கால நிச்சயமா முடியாது என்பதை அவர் திரு விஜய் புரிந்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக இவர் இப்படியே தனித்து அவர் வந்து நான் தேர்தலை சந்திப்பேன்னு சொன்னார்னா அவர் வந்து அரசியலிலே அஸ்தமனமாகி விடுவார். நல்ல ஒரு முடிவை எடுத்து எல்லோரும் ஒருமித்த, அதாவது திமுக எதிர்ப்பா இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரே ஒரு கப்பலிலே எடப்பாடி அவரை மாலுமியாக ஏற்றுக்கொண்டு எல்லோரும் ஒரு கப்பலிலே பயணம் செய்து அந்த திமுகவை அகற்ற வேண்டும். இதுதான் மக்களுடைய இன்றைக்கு மக்களுடைய நிலைப்பாடு. இதுதான்.
எங்களோட வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.